வளங்க.
மரம் வளர்ப்போம்,
வர மழப்போம்,
மழை பெறுவோம்.
மழை பெய்யுவோம்.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
வீட்டை மழை வளர்ப்போம்.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
வீட்டுக்கு ஒரு மரம் இருக்கும்.
மரம் வளர்ப்போம்.
மரம் வளர்ப்போம்.
வளர்ப்போம்.
வளர்ப்போம். நன்றி.
நன்றி. இது போடு. அப்படி. இன்னும் அள்ளி போடு. இங்க ஃப்ளைட் போகுது ஒரு மேல. ஏ.
கோவிட் மாவல் போகுது.
சரி, மண்ணு போடுமா.
மண் போடு, மண் போடு. இல்ல என்னதுயா?
ஏய், ஏரோப்ளேன்.
ஏரோப்ளைன். சரி, அல்ல அல்ல. இப்படி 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 போட்டு விடு கொஞ்சம், அப்படி சுத்தி போடு. அப்படி. ஓகே. இன்னும் கொஞ்சம். ம் ம்
லைட் பண்ணி
இதுக்கு இப்போ நம்ம என்ன செடி வைக்க போறோம்?
கருப்பு மணி செடி.
எப்படி வைக்கணும்? இப்படி எடுத்து இந்தா இப்படி உள்ள வச்சு மண்ணை வச்சு மூடிடுங்க.
அடுத்து நம்ம வரக்குள்ள முடிகிறோம்.
அப்படி வச்சு இன்னொரு செடி எங்க வைக்கணும்? இதில் வச்சு மூடிடு. அப்படிதான்.
அப்புறம்
என்ன செடி வச்சோம் நம்ம?
கருப்பலி.
கற்பூர செடி நல்லா முளைச்சு நித்திகாக்கு நிறைய இலை தரும். துளசி செடி வைக்க போறோம். மண்ணள்ளி போடுங்க. உரம் மண்ணை எடுத்து உள்ள போடுங்க. அள்ளி அள்ளி போடுங்க. இப்படி.
நிறைய போடு.
அப்படிதான் அள்ளி போடுங்க. இது என்னது? உரம் மண்.
இது நாய்மால்
அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க. நம்ம இப்போ இதுல என்ன செடி வைக்க போறோம்?
பூச்செடி.
துளசி செடி. நம்மளோட துளசி கன்று இருக்குதா, அதை வைப்போம். ஓகே. துளசி இப்படி உள்ள வச்சு போதும் போதும் இரு. இப்படி வச்சு மூடிடுங்க சுத்தி. சூப்பர். இப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் வச்சு மூடிட்டோம்னா துளசி செடி வளரும். நாங்கள் இன்னொன்று வைங்க. இந்தா இன்னொரு வட்டையில் வை. இங்கே இதில் வை. அதில் வச்சு மூடிடுங்க. Okay, super.
இன்னொன்று.
சரி, நாங்கள் இன்னொரு துளசி ரொம்ப உள்ள வைக்காத. நல்லா வேறெல்லாம் உள்ள போகணும். சூப்பர்யா. இரு. ம் மண்ணை மூடுங்க. அப்படிதான், சூப்பர்யா. போதும் போதும். ஓகே.
அப்புறம்
நம்ம எத்தனை செடி வச்சிருக்கோம் இன்னைக்கு?
கவுண்ட் பண்ணுமா.
1 2 3
டோட்டல் 3.
சூப்பர்.
சொல்லு, டோட்டல் 3 துளசி வச்சிருக்கோம்.
2 3.